பாருங்க, நீலாக்காவெல்லாம் நல்லா எடுக்கணும். இவங்க இத்தனை வீடியோல இல்ல, இன்னைக்குதான். அதனால ஃபுல்லா கவர் ஆகுது.
லைவ்ல லைவ்
நேத்தே நேத்தே
ஸ்மைல் பண்ணுக்கா.
பாத்தீங்களா?
லைவ் போடுறாங்க. லைவா?
ஆமா. அங்க பொண்ணு எடுக்கு காணோம்.
நான் வரலைன்னா எடுப்பாங்க.
இல்ல, நேத்து இவங்க வரல, அவங்க பாப்பா எடுத்துட்டு இருந்தா.
நேத்து நான் சேலம் போயிட்டு வந்ததுனால கொஞ்சம் வேலை இருந்துச்சு.
ஆமா, இவங்க இல்ல. தேங்கா குடுத்தாங்களா?
என்ன நாள்?
முந்தா நாள்.
நேத்து இல்லைங்களே, முந்தா நாள் தானே தேங்காய் கொடுத்தாங்க.
நைட்டு
ஆஹ ஆமா, நேத்து கேட்ட பசங்க தேங்காய் எங்கடி எங்க பாப்பா கேட்டுதுன்னு
வீடியோ வந்து நேத்து போட்டாங்கம்மா.
நான் அப்பயும் பார்த்தேன்.
முந்தா நாள் எடுத்த வீடியோ.
ஓஹோ!
இங்கேயே வச்சு இங்கேயே தானே உடைச்சு கொடுத்தாங்க.
அதான் பாத்தேன். அவரு கேட்டாரா எனக்கும் வேணும்னு.
ஆ.
சரி இங்க சிக்காதுன்ட்டு போயிட்டேன் நான்
அடடா, நேத்துலாம்
சொன்னேன்.
பொண்ணு ஆமா ஆமாங்க.
தானே நானு.
நாளைக்கு செஞ்சு கொடுக்குறேன். காலையில தேங்காய் சுட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். கவலைப்படாதீங்க. ஆனா நான் செஞ்சு தரேன், அவ்வளவுதான். நாளைக்கு தேங்காய் வீடியோ தேங்காயே போட்டோ எடுத்துக்கிறீங்களா?
நீ
படவே இல்லை. இந்த பக்கம் இன்னும் கொஞ்சம் தெளிங்களேன்.
அவரு வந்தாரு.
இந்த பக்கம் படவே இல்ல.
அவரு அந்த ஐயோ படவே இல்ல
எனக்கு மூணு வாட்டி பட்டுருச்சு படம். நான் வேணா நோந்துக்கிறேன், ஓகேவா?
அவரு கையு உங்களுக்கே வருது.
ஆ, இப்போ ஓகேவா?
கொஞ்சம் சிக்கனமா எடுக்கிறாரு.
ஏ, நீங்க தெளிச்சிட்டீங்களா? பாடுறீங்க, அங்க போய்
பாடுங்க.
சரி, அம்மா பாடுறேன்.
பாடலாம்.
பாடிட்டு வாக்கன்னு வந்துட்டே பாட பாடு. அவங்க எல்லாம் பிரசாதம் வாங்கவும் உன் பாட்டை கேட்பாங்க.
பாடுங்க பாடுங்க.
ஏம்மா போ சாமி. வேற அப்ப ஸ்பெஷலா எடுப்பாங்க.
ஆ எடுக்கலாம். பாடுங்கம்மா.
பாடு.
போயிட்டு வாங்கிட்டு வாப்பா. வாங்கிட்டியா?
டக்குன்னு போமா.
சரி வாங்கிக்கலாம், கிடைக்கும். லைவ்ல போடலாங்களா? ஆ. ஏங்க உங்க பேர் என்ன?
திங்கள் சூடிய நாதனே, கங்கை நாடிய வேதனே, மங்கை கூடிய பாகனே ஈசா.
தேவி பிரியா. லைவ்ல போடலாமா?
ஆக்கும் போதில் அவன் பிரம்மனே, காக்கும் போதில் அவன் விஷ்ணுவே, நீக்கும் போதில் அவன் ருத்ரனே ஈசா. அகிலமே ஆடும் வண்ணம், சபைகளில் ஆடும் பாதம், சுடரில் ஆடல் செய்தது ஏனோ? அமுதமே வேணும் என்பரும் நஞ்சை ஏன்றாய் ஏனோ? சதுர்வேதம் பாடவே, கவியாவும் போற்றவே, எமை காக்க வந்த நீ புவியாவும் காப்பாய் நீ.
இங்க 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 நில்லுங்க.
இங்க நிக்கிறேன்.
சாமி தெரியுற மாதிரி.
ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர, சிவ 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 சங்கர.
கண்ணே இப்படி திரும்பி நில்லு. விலாசினி, இப்படி நேரா பாரு, ஆன்ட்டி பாரு, சாமி கிட்ட கிட்ட போ. ம், பாத்து. ஆ.
ஆ பாடுங்க.
வேத கீதங்கள் யாவும் ஈசனை போற்றுதே, திருக்கோலங்கள் காட்டியாடும் நாதனை பாடுதே. ஆளொரு தந்த பாடல் அடியாரை போற்றுதே, அது காணும் நாயன்மாரின் பக்தியை பாடுதே. சம்பந்தம் தேவாரம்.